ஹாய் குட்டீஸ், ஒரு குட்டி கதை இன்னைக்கு உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு குருவி, அம்மா குருவி, அப்பா குருவி, குட்டி குருவி, அப்படி மூணு குருவியும் குடும்பமாக அழகாக சந்தோஷமாக சிரித்து பாடிட்டு விளையாடிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் பார்த்திங்கன்னா திடீர்னு பயங்கர காற்றடிச்சுதான். காற்றடிச்சு அப்படியே மழை ஜோன்னு பெஞ்சுதான். பெஞ்ச போது என்னாச்சு, இந்த குட்டி குருவிகளோட வீடு வந்து அந்த மழையில் அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்போது இந்த அம்மா குருவியும் அப்பா குருவியும், அச்சச்சோ நம்மளோட குழந்தைக்கு குட்டி குருவியே என்ன பண்ணுறது, நம்மளாவது எப்படியாவது ஒரு பெரிய இலைக்கு கீழே போய் உட்காந்து மழையிலேருந்து காப்பாற்றிக்கலாம், குட்டி என்ன பண்ணுவா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தென்னை மரத்துக்கிட்ட போய், தென்னை மரமே தென்னை மரமே, எங்களோட குட்டி குருவி மழையில் நனைஞ்சு குளிரில் நடுங்குது, எங்களுக்கு கூடு கட்டிக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் தருவியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது தென்னை மரம் சொல்லுது, நோ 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 நோ, நான் யாருக்கும் இடம் தர மாட்டேன், என்னோடய வீட்டில் நான் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் இவங்க ஓடி போய் பனைமரத்துக்கிட்ட போய், பனைமரமே பனைமரமே, என்னோடய குட்டி குருவி குளிரில் நடுங்குது, எனக்கு கொஞ்சம் இடம் தருவியா, அந்த குருவிக்கு குட்டி குருவிக்கு ஒரு கூடு கட்டிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா பனைமரம் சொல்லுது, நோ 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 நோ, நான்லாம் யாருக்கும் இடம் தர மாட்டேன், என்னோட இடத்துல நான் மட்டும்தான் ராஜா அப்படின்ட்டுருச்சு. அப்புறம் இவங்க ஓடி போய் என்ன பண்ணுறாங்க, அடுத்தது வாழை மரத்துக்கிட்ட போய், வாழை மரமே வாழை மரமே, குட்டி குருவிக்கு ஒரு கூடு கட்டுறதுக்கு இடம் தருவியா கேட்டோன்னா வாழை மரம் நோ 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 அப்படின்னு சொல்லிடுச்சு. அடுத்தது பாக்கு மரத்துக்கிட்ட போகிறாங்க. பாக்கு மரமும் அதே மாதிரி என்ன சொல்லிடுச்சு, நோ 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 நோ, நான்லாம் இடம் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் இவங்க அப்படியே ரொம்ப வருத்தத்தோடு இப்படி நடந்து வரும்போது ஆலமரம் இருந்தது. அப்போ ஆலமரத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஆலமரமே ஆலமரமே, என்னோட குட்டி குருவி மழையில் நனைஞ்சு குளிரில் நடுங்குது, எங்களோட வீடு இப்படி மழையில் அடிச்சுட்டு போயிடுச்சு, எங்களுக்கு கூடு கட்டுறதுக்கு கொஞ்சம் இடம் தருவியா அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ ப்ளீஸ் வாங்க, வித் ப்ளஷர், நீங்கள் இங்கே வந்து கூடு கட்டிக்கலாம், என்னோட தங்கலாம், இந்தாங்க என்னோட விழுதுகளை எடுத்துக்கோங்க, கூடு கட்டிக்கோங்கன்னு சொல்லி ஆலமரம் என்ன பண்ணுது, அவங்களுக்கு தன்னுடைய விழுதுகளாலேயே அழகாக, அதாவது அந்த இதில் அழகாக ஒரு கூடு மாதிரி கட்டித்தருது. அப்போது இந்த குருவிகள் வந்து அந்த மரத்தில் போய் உட்காந்து குட்டி குருவியை காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது அந்த அம்மா குருவியும் அப்பா குருவியும் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறாங்க, கடவுளே எங்களுக்கு இந்த இடம் தந்த இந்த ஆலமரத்தை நீ நல்லா பார்த்துக்கணும், எங்களுக்கு அதனால ஆலமரத்துக்கு நீ நல்லது செய்யணும் கடவுளே அப்படின்னு சொன்னோன்னே கடவுள் என்ன பண்ணுறாரு, ஆமாம் கண்டிப்பாக நான் செய்வேன், பிறருக்கு உதவுற எல்லாத்துக்கும் நான் நல்லது செய்வேன், ஆலமரமே இன்னையிலிருந்து உனக்கு என்ன ஆகும், உன்னை சுற்றி நிறைய விழுதுகள் இருக்கும், நிறைய கிளை இருக்கும் உனக்கு, நீ பெரிய மரமாக இருப்ப, மரங்கள்லேயே நீ பெரிய மரமாக இருப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், பாக்கு மரத்துக்கிட்டெல்லாம் என்ன சொல்கிறாரு, நீங்கள் யாருக்குமே இடம் தரல, உங்களுக்கெல்லாம் there is no branches. So கிளைகள் இல்லாத மரங்கள்லாம் எது எது, தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், பாக்கு மரம், இதுகளுக்கெல்லாம் என்னது, கிளைகள் கிடையாது.
ஆலமரத்துக்கு தான் நிறைய கிளை. ஆலமரம் மாதிரி நிறையா மரம் இருக்குது, கிளைகள் இருக்கிற மரம். ஆனால் இருக்கிறதுலே மிகப்பெரிய மரம் வந்து ஆலமரம். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணால் நம்மளை கடவுள் நல்லபடியாக வச்சுருப்பாங்க. நம்ம உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களை பார்க்கும்போது அவங்களுடைய மனம் ஆறுதல் படுமாறு ஒரு என்ன பண்ணணும், சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிடணும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.